Hi, welcome to Missus Local. நாம் இன்னைக்கு Hi, welcome to Missus Local. நாம் இன்னைக்கு புட்டு பண்ண போகிறோம். என்ன புட்டுனா சுறா புட்டு. நியூ இயர் ஸ்பெஷலாக ஒரு புட்டு பண்ண போகிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கோங்க. வெங்காயம் ஒரு மூணு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒரு ஏழு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை, பூண்டு ஒரு பெரிய பூண்டு ஒரு நாலு பண்டு சரி பூண்டு நாலு பூண்டு வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கடுகு, உப்பு தேவையான அளவு, மிளகாத்தூள் கொஞ்சம், இஞ்சி பூண்டு பூ பேஸ்ட். இப்போ எப்படி பண்ணலான்றது பார்க்கலாம் வாங்க. சொரா புட்டு செய்ய போகிறோம். கொஞ்சம் எடுத்து வே வைக்கிறேன். சூப்பராக இருக்கும் சொரா புட்டு. கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டோம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டிருக்கேன். கடுகு போட்டு கொஞ்சம் நல்லா எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கொஞ்சம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் கடுகு பொரிஞ்ச உடனே பூண்டு போடலாம். பூண்டு கொஞ்சம் நிறைய போட்டுக்கோங்க. பூண்டு நிறைய போட்டால் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பூண்டு நிறைய போட்டிங்கன்னா. பூண்டு வெங்காயம் வந்து நிறைய போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா கொதிச்சு கடுகு வெடிக்குது. நான் வந்து எப்போவுமே எல்லா சமையலையுமே இது மாதிரி நான்வெஜ்ஜு காய்கறி பண்ணுறதுல கூட இந்த கொத்தமல்லி புதினாலாம் வெங்காயம் போட்டு வதக்கும் போதே போட்டு வதக்கிடுவேன். இப்போ அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு நல்லா பொரிச்சிடுச்சு. இப்போ பூண்டு போடுவோம். பூண்டு நல்லா வதங்கட்டும். ஒரு பாதி வதங்கின உடனே நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும். சாப்பிடும்போது அப்படியே ஒரு மாதிரி கச்ச கச்ச இருந்தால் சாப்பிடவே பிடிக்காது, யாருக்குமே பிடிக்காது. அந்த பூண்டோட அந்த ஃப்ளேவர் ஸ்மெல்லும் அப்படியே இருக்கும் பாதி வெந்ததுன்னா. இப்போ இது பாதி வெந்தும் போது நீங்கள் வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா அந்த வெங்காயம் வேகும் போதும் வதங்கும் போதும் இதுவும் நல்லா வதங்கிடும். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்படியே நீங்கள் வாயில் வச்ச உடனே அப்படியே நல்லா அப்படியே சூப்பராக ஸ்மாஷ் ஆகிடும் அப்படியே வாயில் போடும்போதே. இந்த வதங்கிட்ட பூண்டு. இப்போது வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, புதினா எல்லாமே போட்டோம். இதுவும் நல்லா வதங்கட்டும்.
இப்போ இதில் உப்பு ஆட் பண்ணிடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுடுச்சு. செமையாக இருக்குது ஸ்மெல், கம்ம கம்ம கம்மா. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். ஒரு மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணிடலாம். நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம் பூண்டு எல்லாமே சூப்பராக வதங்கிடுச்சு. இந்த இஞ்சி பூண்டும் கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சுன்னா, பச்சை ஸ்மெல் போயிடுச்சுன்னா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுட்டு மீனை போட்டுட்டோம்னா புட்டு ரெடி. இப்போ உரிச்சு வச்சுருக்கிற மீனை நம்ம போட்டுடலாம்ல. மீன் ஆவி காமிச்சு உரிச்சு வச்சிருக்க தோலெல்லாம் எடுத்துட்டு இப்போ இந்த மீனை எடுத்து போட்டுடலாம். இப்போ இதில் இப்போ இதில் ப்ளெயின் மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் இல்லை ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து வெறும் பச்சை மிளகா தான் போடுவாங்க. மிளகாத்தூள் போட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாசனை கம்ம கம்ம கம்மான்னு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி போட்டுக்கணும். அப்போ தான் வந்து சாப்பிடும்போது சாப்பிட்டா கூட தெரியாது. பெருசாக கட் பண்ணி போட்டால் அப்படியே எடுத்து போட்டுருவோம். சின்னதாக போட்டால் நம்ம அப்படியே சாப்பிட்ருவோம். இன்னொரு டூ மினிட்ஸ் ஆச்சுன்னா ரெடி.
இந்த பக்கம் போய் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் முள்ளே இருக்குது.
சூப்பராக கம கம சுறா புட்டு ரெடி. புத்தாண்டு புட்டு ரெடி. சுறா புட்டு சாப்பிடலாம் வாங்க. சுறா புட்டு ரெடி, சாப்பிடலாம் வாங்க. இதோட ரசம் சாம்பார் சாதம் வச்சு சாப்பிட்டோம்னா செமையாக இருக்கும் டேஸ்ட்டு. வாசனை கம கம கமன்றது. அப்படியே வெறும் வாயில கூட சாப்பிட்டுடலாம், சூப்பராக இருக்கும். Thanks viewers, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். இன்னும் சூப்பர் சூப்பர் வீடியோஸ் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you one second. எல்லாருக்கும் happy new year. Thank you, bye.